கெட்டதில் தான் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது, ஒரு குட் செய்தி நடக்க போகிறது என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்திய டீமுக்கு ஒரு பாசிட்டிவான நற்செய்தி வந்திருக்கு என்று சொல்லாங்க. டி டுவெண்ட்டி world cup ஏறத்தாழ அயர்லாண்டை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க டீம் இந்தியா. நேற்று ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க. விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்ல போனால் தூ அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் இந்தியா அதாவது ஓவரால் ஆல் டீமை ஓவர்டேக் பண்ணி நெட் ரன் ரேட்டில் முதல் பிளேஸில் இருக்காங்க பாயிண்ட் டேபிள். அது நமக்கு மிகப்பெரிய பெருமை. சேம் டைம் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் வந்துட்டு அதிக வெற்றியை தோனியை ஓவர்டேக் பண்ணி rohit sharma கேப்டன்சி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஓகே, இந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்னன்னா, இது ஒரு பேட் கலந்த குட் நியூஸ் என்றே சொல்லாங்க. virat kohli வந்துட்டு கொஞ்சம் அதாவது என்னங்க சொல்றது, அவர் டிலே பண்ணி தான் இந்திய டீம்லேயே வந்து இந்திய கேம்லேயே இணைஞ்சார், அமெரிக்கா வந்து அடைந்தார் என்றே சொல்லலாம். ஏதோ ஒரு மனக்கசப்பில் இருக்காருங்க, என்னன்னு தெரியல. அதான் அயர்லாண்டுக்கு எதிராகவே அவர் விளையாண்ட லட்சணத்தை பார்த்தீங்களா, சும்மா குண்டாங்குரா இறங்கி சுத்தினாரு, பந்தெல்லாம் கணிச்சு ப்ளே பண்ணலங்க. ஏதோ கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்காருன்னு வைங்களேன். ஏன்னா கௌதம் காம்பீர் கோச்சா வருவது அவருக்கு வந்துட்டு உடன்பாடு இல்லை, பிடித்தமில்லை என்றே சொல்லலாம். இந்த நிலையில் ரெண்டு மனநிலையாக இருக்காரு. இந்திய டீமில் கன்டினியூ பண்ணலாமா இல்லை ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிட்டு போயிடலாமா, இந்த ஒரு யோசனையில் இருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நிலையில் அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக அவருக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் டிப்ரெஷனா இல்லை இன்ஜுரியா, ஏன்னா ஐபிஎல்ல வேற லெவலில் விளையாண்டார் இல்லையா, நான் வந்துட்டு ஒரு மேட்ச் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காராமா. இந்த நிலையில வந்துட்டு அருமையான வாய்ப்பு வந்திருக்குங்க. நம்ம சஞ்சு அவருக்கு வந்துட்டு வேற லெவல் வாய்ப்பு வந்திருக்கு. அதாவது விராட் கோலியே சொல்லியிருக்காரு, இளம் பிளேயர்கள் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு இனிமே ஆப்டா இருப்பாங்க, எனக்கு பதிலாக அவர் தொடக்க வீரராக இறங்கட்டும்னு கொஞ்சம் டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா விராட் கோலியும் பாராட்டணும், இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்குறாருங்க. And Rohit Sharma and Sanju Samson வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக ஜூன் ஒன்பதாம் தேதி, அதுதான் ஒரு real match, T twenty world கப்போட real match. Pakistan நம்ம பீட் பண்ணிட்டோம்னாலே கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ண மாதிரி தான், ஓகேவா. இந்த நிலையில் ஜூன் ஒன்பதாம் தேதி டி டுவெண்ட்டி world cup இரண்டாவது மேட்ச், இந்தியா முதல் இரண்டாவது மேட்ச் பாகிஸ்தானோட சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய கிரவுண்ட் நியூயார்க் நகரத்தில் தான், ஓகேவா. இந்த நிலையில் அதாவது ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது இந்திய டீமில் தான் ஹிட்டிங் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க, ஹிட்டர் பேட்ஸ்மேன்கள். பட் பாகிஸ்தான் டீமை கம்பேர் பண்ணிங்கன்னா எல்லாம் என்ன சொல்கிறதுங்க, செத்த செத்த பிளேயர்கள் தான். அதாவது பவுண்ட்ரி அடிப்பாங்க, அவங்கனால வந்துட்டு பெரிய சிக்ஸர் ஹிட்டிங் அடிக்க அடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய டவுட்டு தான். ஓகே, அதாவது virat kohli இடத்துல வந்துட்டு சஞ்சு சாம்சன் இறங்க போறாருங்க பாகிஸ்தான் மேட்ச்சில். நல்ல வாய்ப்பு. இந்த மேட்ச்சில் ஒரு இருபது பந்தில் ஐம்பது ரன் அறுபது ரன் விளாசிட்டாருன்னு வைங்களேன், இந்திய டீமில் அப்படியே கன்னியூ ஆயிடுவார், செட் ஆயிடுவார் என்றே சொல்லலாம். நல்ல வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பிரதானமாக யூஸ் பண்ணுறதுக்காண்டி இந்திய டீம் வந்துட்டு ஒரு ஒரு நபருக்காக, அதாவது கேப்டன் rohit sharma மிகப்பெரிய லெவலில் பாராட்டுங்க. இரு டீமாக பிரிஞ்சு ஒரு சின்ன mini warm up match play பண்ணாங்க, ten over warm up match. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அதாவது அர்ஷ்தீப் சிங் தான் ரொம்ப டைட்டாக பவுலிங் போடுறாரு பவர் பிளேயில். அண்ட் பும்ரா சொல்லவே தேவையில்ல, பட் முதல் ஓவர் மெய்டன் பண்ணாருங்க அர்ஷ்தீப் சிங் ஓவரில் நம்ம சஞ்சு சாம்சன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவரில் மிடில், நான் சொல்கிறது மிடில்லங்க, பும்ரா ஒரே ஓவரில் மூணு சிக்ஸர் வீசியிருக்காரு. அர்ஷ்தீப் சிங் ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர் வீசி ஒரு கன் ஃபார்மில் இருக்காருன்னு வைங்களேன். சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன் ஒரு வெறித்தனமாக இருக்காருங்க. கோலி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அந்த வாய்ப்பை வாத்தி ரைட் பண்ணணும் வெறித்தனமாக இருக்காரு, வெறியாட்டம் ஆடி இருக்காருங்க. டெஃபினட்டாக அதாவது வர ஜூன் ஒன்பது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் இந்திய பிளேயிங் லெவனில் தொடக்க வீரராக சஞ்சு இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த தொடக்கம் அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக அமையுமா பாகிஸ்தானுக்கு எதிராக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.